ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாலையெல்லாம் நல்லா விழுந்து விழுந்து கட்டுறாங்க சூப்பராக. எல்லாரும் கல கலன்னு போகுதுன்னு சொல்லாங்க. அந்த வீட்டில் அவ்வளோ செம்மையாக போயிட்டுருக்கு. அண்ணாமலை சும்மா பந்தாடுறாங்க விஜயாவை டீ போட்டு கொண்டா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கும் வேலை வாங்குறாங்க. ஆனால் ரவி மட்டும் அழகாக அப்படியே சமைச்சு கொடுக்குறாங்க. சூப்பராக சாப்பிட்றாங்க, எல்லாம் கட்டுறாங்க. ஸ்ருதியும் வந்து வந்து நல்லா கமெண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் ரோஹிணி மட்டும் என்னமோ அடக்காத்த கோழி மாதிரி ரூமுக்குள்ளேயே கிடக்குறாங்க. மனோஜ் அப்பப்போ வெளியே வந்து அப்படியே தலையை காட்டிட்டு நல்லா மொக்க வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நைட் ஆயிடுது, நிறையா கட்டிகிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் இருக்குது, ஆனாலும் எல்லாரும் பாவம் டயர்டாகி அப்படியே தூங்கிடுறாங்க. அப்புறம் இன்னும் கொஞ்சம் என்ன ஆகுது கட்டணுமே அப்படின்னு சொல்லி கட்டிகிட்டே இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அப்படியே உனக்கு தூக்கம் வரலையா அப்படிங்கிறாங்க. எனக்கு தூக்கம் வரல மாமா, என்ன பண்ணுறது, இன்னும் கொஞ்சம் இருக்கே, இன்னும் மாலை இன்னும் குறையுதே அப்படின்னு சொல்லி விடிய விடிய கண்ணு முடிய கண்ணை தேய்ச்சி தேய்ச்சிட்டு மீனா கட்டுறாங்க. எல்லாரும் தூங்கினாலும் முத்து மட்டும் மீனாவுக்காக அப்படியே அவரும் தலையை சாய்ச்சி சாய்ச்சி அப்படியே தொங்க தொங்க போடுறாங்க. தூக்கம் வருது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, கிச்சனுக்கு போய் காப்பி போட்டு வந்து கொடுக்குறாங்க. மீனாவும் அதை வாங்கி குடிக்கிறாங்க. நல்லா இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்குங்க அப்படிங்கிறாங்க. நான் இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, நான் சர்க்கரையே போடலமா மீனா அப்படிங்கிறாங்க. அப்படியே மீனா அடுத்து பஞ்சு டைலாக் விடுறாங்க. நீங்கள் கொடுக்குற அக்கறை இருக்குது பாருங்க, அது சர்க்கரை தேவையில்லைங்க அப்படிங்கிறாங்க. மீனாவை அப்படியே முத்து வச்சக்கண்ணு வாங்க பார்க்குறாங்க. செம்ம சீன்னு சொல்லாங்க. சர்க்கரை அக்கறை சூப்பராக இருக்குல்ல மீனா, வெல்டன், நீங்களும் வாய் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பூவெல்லாம் நல்லா மாலையெல்லாம் கட்டி முடிச்சிடுறாங்க. காலைல ஆயிடுது, முகூர்த்த நேரத்துக்குள்ள எல்லாத்தையும் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேனெல்லாம் வந்துடுது. அப்படியே எல்லாத்தையும் எண்ணி எண்ணி அடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தா மாலை அங்கே சில குறையுது. நான் கரெக்டாக தான் எண்ணுனேன், கரெக்டாக தான் நாங்கள் எண்ணி எண்ணி போட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க மீனா. இருந்தாலும் என்ன குறையுதே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேல. அதுக்கு நைட்டோட நைட்டு அவங்க பிளான் போட்டுறாங்க. இந்த மட்டி மனோஜும் விஜயாவும் எப்படியாவது இவளை கெடுக்கணும், இவ வந்து நல்லா சம்பாரிச்சு பேரும் புகழ் வாங்கிட்டா நம்மளை மதிக்கவே மாட்டா அப்படின்ட்டு சில மாலைங்களை எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. இப்போ என்ன பண்ணலாம், இனிமேல் உட்காந்து கட்டினாலும் முடியாதே, வேற இடத்துல வாங்கவும் முடியாது, வாங்கினாலும் இதே மாதிரி ஒன்றா இருக்காதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு எல்லா மாலையும் ஏற்றிட்டு இருக்காங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க மீனா. இந்த வந்துக்கிட்டு இருக்கேம்மா அப்படிங்கிறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வண்டியில் வந்துடுறாங்க. வந்தால் பார்த்தா சந்திரா மாலையோடு வர்றாங்க. என்னம்மா இது அப்படின்னா என்னையும் கட்ட சொன்னாங்க, ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் குறைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறாக்கா நானும் இங்கே கட்டினேன், ஆனால் இங்கே பார்த்தா உண்மையிலே நீங்கள் கட்டியும் குறைஞ்சி போயிடுச்சு, நல்ல வேலை அப்படின்னோடனே வாவ் பரவாயில்ல மீனா, ஐடியா பண்ணி உங்கள் அம்மாவை கட்ட வச்சிட்டியே. ஆமாம் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்தால் எங்கள் அம்மாவுக்கு மதிப்பே இருக்காது, அதனால அவங்களால முடிஞ்சதை அங்கே கட்ட சொன்னேன், நல்ல வேலை பார்த்தீங்களா கரெக்டாக வந்திருக்கு அப்படின்ட்டு கொண்டாந்த மாலைங்களை எவ்வளோ குறைஞ்சிச்சோ அதெல்லாம் எண்ணி வச்சிடுறாங்க. கரெக்டாக 500 மாலை வந்துடுது. மீனாவை பார்த்து முத்து செம்மையாக பாராட்டுறாங்க. மீனா இப்போதைக்கு எனக்கு இருக்கிற சந்தோஷம் உன்னை தூக்கி தலைக்கு மேலே வச்சு கரகரன்னு சுத்தணும் போல இருக்குது அப்படிங்கிறாங்க. விஜயா பார்த்து அப்படியே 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 ஜாடையில் பேசுகிறாங்க. சில பேர் நினச்சாங்க நம்மளை வந்து எப்படியாவது மண்ணை கவ்வேணும்னு, இது யாரோட வேலைன்னு நமக்கு தெரியும், அதை அப்புறமா கவனிச்சுக்கலாம், நம்ம இப்போ போய் அங்கேயே கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் அள்ளிக்கிட்டு வேகமாக போகிறாங்க முத்து. அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு. என்னப்பா எல்லாம் மாலை வரலையே, நீ புது ஆளை நம்பி ஒப்படைச்சி இன்னும் காணுமே, முகூர்த்த நேரம் வரப்போகுது. பார்த்தீங்கன்னா எல்லா ஜோடியும் வந்துடுறாங்க, 250 ஜோடி வந்துடுறாங்க, இலவச கல்யாணத்துக்காக நிற்கிறாங்க. இன்னும் காணுமேன்ட்டு இருக்கல, அண்ணே வந்துருவாங்கண்ணே வந்துருவாங்கண்ணே சொல்லையிலே டான்னு முத்து போயிடுறாங்க. இந்தா வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னே மாலையெல்லாம் கொண்டாந்தோடனே எல்லாத்தையும் முத்து கையாலேயே கொடுப்பா எல்லாத்துக்கும் அப்படிங்கிறாங்க. டக்கு டக்குன்னு அப்படியே பட்டுவாடா பண்ணுறாங்க. முத்து சாரிப்பா உன்னை நான் திட்டிப்புட்டேன், அதனால் என்னண்ணே கொஞ்சம் தொழிலெலாம் ஏற்ற இறக்க தான் செய்யும், திட்டுறதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது, பொருட்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எடுத்து கொடுக்குறாரு. எல்லாத்தையும் அந்த மாலையை வாங்கிறா. செம்மையாக சூப்பராக கட்டியிருக்கப்பா, ஒரே நாள் 500 மாலை, அதுவும் இவ்வளோ அழகா இந்த குறைஞ்ச விலையில நீ பண்ணி கொடுத்துருக்கேன்னா ரொம்ப கிரேட் தான், அதெல்லாம் என் பொண்டாட்டிக்கு தான் அந்த பெருமையெல்லாம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கல்யாணமும் நல்லபடியாக முடிக்கிறாங்க. பணத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அந்த பணத்தை கொண்டு வந்து எல்லார் மத்தியிலையும் அப்பா வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்பாட்ட கொடுத்து நீயே கொடுப்பா மீனாட்ட அப்படிங்கிறாங்க. ஏப்பா நீயே கொடு, அதெல்லாம் இல்லைப்பா அப்பா இது சண்டையில் கொடுக்க சொல்லப்பா, சந்தோஷமா நான் கொடுக்க சொல்கிறேன்ப்பா, என் பொண்டாட்டியை நீயே கொடுப்பா உன் கையால் அப்படிங்கிறாங்க. விஜயா பார்த்து வயிறு எரியுது. அப்பா நமக்கு இப்போ சந்தோஷமா இருக்குப்பா, என்ன சொல்றதுனே தெரியலப்பா, நிறைய பேர் இங்கே புகைச்சல்ல பொங்கிக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் அதுக்கு தான் நம்ம நைட்டு கட்டையிலே குல்பி ஐஸ்லாம் வாங்கி கொடுத்தோமே அப்படிங்கிறாரு. ஆமாங்க பூ கட்டிட்டு இருக்கையில குல்பி வருது, எல்லாத்துக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. மீனாவை ஊட்டி விடுறாங்க. அப்பவும் வயிறு எரிஞ்சிட்டு இருக்கு விஜயாவுக்கு, இப்படி இருக்காங்களே சந்தோஷமானு. ஒரு பெத்த புள்ள சந்தோஷமா இருக்கிறத பொறுக்காது, இந்த அம்மாவை தான் பார்க்கலாம். மீனா அப்படியே விஜய் முடிய கட்டி பிடிக்கிறாங்க முத்துவை போயிட்டு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க அப்படின்னு கண்ணு கலங்குது. இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான், என் மேலே நம்பிக்கை வச்சு ஆர்டர் வாங்கிட்டு வந்தீங்க பார்த்தீங்களா அப்படிங்கிறாங்க. விடு மீனா, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இப்படி தான் போகலாம். உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.